ஐயா, அடுத்த ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காருங்கய்யா. கோபம், துக்கம், மகிழ்ச்சி மற்ற உணர்வுகள் இயல்பாக வருகிறது செல்கிறது, புரிந்து கொள்கிறேன், ஏற்றும் கொள்கிறேன். ஆனால் சோகம், ஏமாற்றம், விரக்தி இந்த உணர்வுகள் வரும்போது அதை எப்படி புற செயல்களுக்கு பயன்படுத்துவது? கூறுங்கள் ஐயா, நன்றி.
அதாவது உங்களுக்கு மனசில் வரக்கூடியது எல்லாமே புறத்துக்கு நீங்கள் பயன்படுத்தணும்னுட்டுலாம் அப்படி ஒரு கணக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் புறத்தை எப்படி எது எடுத்துக்கிட்டீங்களோ, நீங்கள் புறத்தை எப்படி எடுத்துக்கிட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிஃப்ளெக்ஷன் மாதிரி தான் உங்களுக்கு இந்த எனர்ஜி வருது. அதனால் நீங்கள் இப்போ உங்களுக்கு நீங்கள் இது தப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் தப்பான உணர்ச்சிகள் வரலாம், விரக்தி வரலாம், கோபம் வரலாம், பயம் வரலாம். அப்போ நீங்கள் ஏதோ ஒரு எடுக்கிற சூழ்நிலையை கூட தப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் இப்போ நீங்கள் வந்து சூழ்நிலையை நீங்கள் உங்கள் இதை வந்து எப்படி அங்கே கொண்டு உபயோகப்படுத்துகிறேன்னுலாம் யோசிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் உங்கள் கவனம் என்னன்னு சொன்னால் இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கு பதிலாக சூழ்நிலை என்ன பண்ணணும்னு யோசிங்க. ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த சூழ்நிலை தான் விரக்தியை கொண்டு வருது, பயத்தை கொண்டு வருது, வருத்தத்தை கொண்டு வருது. அப்போ அந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் சரியாக எடுக்க தெரிஞ்சின்னு சொன்னால் அதுக்கு தேவையான உணர்ச்சியை அதை கொண்டு வந்துடும். அதனால் நீங்கள் சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தான் உங்களுக்கு முக்கியம். ஒழிய உங்கள் வரக்கூடிய எமோஷனை எப்படி பயன்படுத்துறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னுட்டு இந்த பக்கமே திரும்ப வேண்டாம். ஸோ இந்த பக்கம் அது இயற்கைன்ட்டு எடுத்துக்கிடுங்க, சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுங்கள், சூழ்நிலையை கவனிங்க. இந்த சூழ்நிலைக்கு தேவை இருந்ததுன்னா அந்த உணர்ச்சியை பயன்படுத்திக்கிடுங்க. தேவையில்லை, தேவையில்லாத உணர்ச்சி வந்திருக்குன்னா பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பயப்பட வேண்டாத இடத்துல பயம் வருது. ஒருத்தர் கூட கேட்டிருந்தார், காரை ஓட்டணும்னு நினச்சி டிராஃபிக்கில் போய் காரை ஓட்டணும்னு நினச்சா பயம்தான் வருதுன்னு நினச்சான்னா, இவன் பயத்தை பயன்படுத்தி காரை ஓட்டணும்னா முடியுமா? பயத்தை பயன்படுத்தி காரை ஓட்டணும்னா பிரச்சனை தான் வரும். அப்போ அங்கே வந்து தேவையில்லாத உணர்ச்சி தான் வந்திருக்கு. தேவையில்லாத உணர்ச்சியை செயலுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்போ உங்கள் கவனம் என்னன்னு சொன்னால் டிரைவிங் எப்படி பண்ணணும், சூ அந்த டிராஃபிக் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி உங்கள் கவனம் செய்ய வேண்டிய செயலை நோக்கி திரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த பயத்துக்கு பதிலாக ஒரு எனர்ஜி, வேறு வகையான எனர்ஜியாக அது கன்வெர்ட் ஆகிரும். அதனால் உங்களுக்கு முக்கியம் வந்து உங்கள் உணர்ச்சி முக்கியம் கிடையாது, செய்ய வேண்டிய செயல்கள் தான் முக்கியம். செய்ய வேண்டிய செயல்களை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் செயலுக்கு தேவையான எனர்ஜி, ஒரு தகுதியான எனர்ஜி ஃபார்ம் ஆயிரும். அதனால் உங்கள் வந்த ஏற்கனவே வந்த உணர்ச்சியெல்லாம் நீங்கள் மே அதை எப்படி பயன்படுத்துறதுன்னுட்டே யோசிக்க வேண்டியதில்லை.